ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு டைனோசர் முட்டைகள் செவ்வாய் கிரகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாசாவில் இருக்கிற விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் அலசி ஆராயலாம் வாங்க. நாசா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் உங்களுக்கு பெரிய தில்லாலங்கடி கிடையாது, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நாசா அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் அமெரிக்காவில் இருக்குது. இவனுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கியூரியாசிட்டி ரோவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் ஒரு ரோபோட்டை வந்து செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புகிறாங்க. இந்த ரோபோட்டோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற படிமங்கள், பாறைகள் இதையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆய்வு பண்ணி தகவல்களை தினமும் சேட்டலைட் மூலிமா நமக்கு பூமிக்கு அனுப்பும். இந்த தரவுகளை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, செவ்வாய் கிரகத்தில் மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற இடமா இல்லையா, எப்போ மனுஷங்களை அனுப்பலாம், எந்த காலகட்டத்தில் மார்ஸும் பூமியும் பக்கத்தில் வரும், எப்போ அடுத்த ராக்கெட் லான்ச் பண்ணலாம், இந்த மாதிரி தரவுகள்லாம் வச்சு நம்ம பூமியோட அடுத்த செட்டில்மெண்ட்டை அங்கே செய்யலாம் அப்படிங்கிறது பலரோட எண்ணமாக இருக்குது. சரி, அப்போ மார்ஸில் வாழ்கிறதுக்கான தகுதியான இடமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இத்தனை நாள் அவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா, மார்ஸில் ஆக்சிஜன் ரொம்ப கம்மி, தண்ணி ரொம்ப குறைவாக இருக்குது, பூமியை மாதிரி அங்கே நமக்கு ஒரு நிலவு கிடையாது, அந்த கிரகத்துக்கு ரெண்டு நிலவு, ஒன்று ஃபோபோஸ், இன்னொன்று டீமியோஸ். இந்த ரெண்டு நிலவுகளும் சுற்றி சுற்றி வர்றதுனால அங்கே இருக்கிற கிராவிட்டி வேவ்ஸ் நம்ம பூமி மாதிரி ஈஸியாக இருக்காது. ஸோ அங்கே மனிதர்கள் செட்டில் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிறது இத்தனை நாள் சயின்டிஸ்ட், அதாவது நாசாவில் இருக்கிற சயின்டிஸ்டோட கூற்றாக இருந்துச்சு. இப்போ அதையவே அவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த கியூரியாசிட்டி ரோவருக்கு வருவோம். இது என்ன பண்ணியிருக்குன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடம், பிளாக் ஒர்க்ஸ் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது. அதாவது நாசா ஒவ்வொரு இடத்த வந்து தோண்டி பார்க்கும்போது அவங்க வேறு வேறு பேர் வச்சுப்பாங்க. அதில் இந்த தடவை பிளாக் ஒர்க்ஸ் அப்படின்னு ஒரு லொக்கேஷனில் போய் நம்ம ரோவர் வந்து தேடுது. அங்கே இருக்கிற பாறை படிமங்களை வந்து ஸ்கேன் பண்ணும்போது அங்கே பார்த்தீங்கன்னா முட்டை போன்ற ஷேப்பில் இருக்கிற நிறைய குட்டி குட்டி பாறைகள் கிடைக்குது. ஸோ அப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, பாறைகள் முட்டை போன்ற வடிவில் ஆக்சுவலாக உருவாகாது. உருவாச்சுன்னா அது வந்து பெரிய பெரிய பாறைகளை கல்லாவோ வேறு வேறு ஷேப்பில் இருக்கும். அடுத்தடுத்து பாறைகளாகவும் இருந்தாலும் ஒரே வேவ் லென்த்தில் ஒரே ஷேப்பில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அந்த மாதிரி பூமியில் கூட ஃபார்ம் ஆகாது அப்படின்றாங்க. அதே மாதிரி அந்த படிவங்களில் அவங்க தேடி பார்க்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரோவர் வந்து சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். அதை வச்சு அதை நோண்டி பார்க்கும்போது அதில் வந்து சின்ன சின்ன நரம்புகள் போன்ற வடிவங்கள் அதில் தெரியுது. அப்போ அந்த நரம்புகளெல்லாம் ஃபார்ம் ஆகிற அளவுக்கு ஒரு பாறை உருவாகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. பூமியில் அந்த மாதிரி ஏற்கனவே கண்டுபிடிச்ச சில பொருள்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டைனோசர் முட்டைகள். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைனோசர்லாம் முட்டை போட்டுட்டு அந்த டைனோசர் எல்லாமே அழியும் போது இந்த முட்டைகள்லாம் அப்படியே பூமிக்குள்ளே போய் புதஞ்சு அந்த முட்டை அப்படியே இறுகிடும். ஸோ உள்ளே இருக்கிற அந்த கரு வந்து அடுத்த லெவலுக்கு வளர்ச்சி அடையாது. அப்போ என்ன ஆகும், எந்த லெவலில் வளர்ந்துருக்கோ அந்த லெவல் அப்படியே செத்து போயிடும் உள்ளே இருக்கிறது. ஸோ ஆனால் அதோட நரம்புகள்லாம் அப்படியே வந்து ஃபாசலாக மாறிடும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஃபாசலை தான் நம்ம மார்ஸ் ரோவர் கியூரியாசிட்டி கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாசா விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு செட் ஆஃப் விஞ்ஞானிகள் நாசாவில் இருக்கிறவங்க சொல்கிறது. இன்னொரு செட் ஆஃப் விஞ்ஞானிகளும் நாசாவில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் மார்ஸில் நல்லா மழை பெஞ்சிருக்கும். நல்லா மழை பெய்யும் போது இந்த கூழாங்கற்கள் எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகுது இல்லையா, தண்ணி இருந்திருக்கலாம், இப்போ இல்லை, பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த தண்ணிகளெல்லாம் திரும்பி மழையாவோ மாறியோ இல்லை பனியாவோ பெஞ்சோ அந்த பாறைகளில் ஒரே ஷேப்பில் ஒழுகி ஒழுகி கீழே ஒழுகும்போது இந்த ஃபார்மேஷன் உங்களுக்கு அப்போவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்குமா அப்படிங்கிறது இந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்டாக இருக்குது. பட் இப்போதைக்கு கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாசா சொல்லுது நாங்கள் டைனோசர் முட்டையவே கண்டுபிடிச்சிருக்க மாதிரி தோணுது எங்களுக்கு அப்படின்றாங்க. ஸோ மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மார்ஸில் வந்து டைனோசர் மனிதர்களை வாழ்கிறதுக்கான ஒரு சரியான இடமா, இல்லை அங்கே போகணுமா, இல்லை வேண்டாமா? உங்களுடைய தாட்ஸு, வியூஸு இதெல்லாம் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய செய்திகளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.